இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திலும் இந்த ஒன்பதாவது மாதத்தில் முதல் நாளிலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கடந்து வந்திருக்கிறவர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்றதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மாதமும் நமக்கு புதிய புதிய நன்மைகளை அவர் அவருடைய வாக்குத்தத்த வார்த்தையின் மூலமாக நமக்கு தந்து கொண்டு வருகிறார். இந்த மாதத்திலும் ஆண்டவர் இயேசு தருகிறதான வாக்குத்தத்த வார்த்தையை நாம் வேதாகமத்திலே இருந்து நாம் பார்க்கலாம். வாசிங்கள் சங்கீதத்தினுடைய புத்தகம் அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம்.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு.
என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு,
நான் நம்புகிறது அவராலே வரும்.
நான் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. சங்கீதக்காரனாகிய தாவீது தேவன் பேரிலே நம்பிக்கையும் மிகவும் அன்பும் உள்ளதான ஒரு தேவனுடைய மனிதர். ஒவ்வொரு காலங்களிலேயும் ஏராளம் ஜனங்கள் இந்த பூமியிலே ஜீவனம் பண்ணி வருகிறார்கள். ஒரு சந்ததி வருகிறது, இருக்கிறதா ஒரு சந்ததி போய் கொண்டிருக்கிறது. இந்த தாவீதினுடைய நாட்களிலேயும் எத்தனையோ ஜனங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்தார்கள், வாழ்ந்து சென்று போனார்கள். ஆனால் தாவீதும் அவருடைய நாட்களிலே வாழ்ந்தான், ஜீவித்தான். இந்த தாவீதினுடைய நாட்களிலும் வாழ்ந்ததான் அநேக மனிதர்கள் உண்டு. ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆயிரமான லட்சோப லட்சமான ஜனங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து கடந்து சென்றாலும் ஒரு சில ஜனங்களுடைய சரித்திரம் தான் நினைவு கூறப்படுகிறது. அதிலேயும் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறதான சரித்திரம் இந்த பூமியிலே மனிதர்கள் எழுதுகிறதான சரித்திரத்தை விட மிக மேன்மையானது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. இந்த வானமும் பூமியும் இருக்கிற வரைக்கும் வேதாகமத்தில் இருக்கிறதான சரித்திரங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். மட்டுமல்லாமல் இந்த பூமி முடிவடைந்ததற்கு பிறகும் புதிய வானத்திலேயும் புதிய பூமியிலேயும் நல்ல சரித்திரத்தோடு வாழ்ந்தவர்களுடைய சரித்திரங்கள் தேவனுக்கு முன்பதாக அங்கு நினைவு கூறப்படுகிறதாக இருக்கிறது. இதில் குறிப்பிடத்தக்கதான மனிதர் இந்த தாவீது.
தாவீதுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் வந்து மிக எளிமையான ஒரு வாழ்க்கை, மிகவும் அற்பமான ஒரு வாழ்க்கை, மனிதர்களால் விரும்பப்படாத ஒரு வாழ்க்கை, யாராலும் தேடப்படாத ஒரு வாழ்க்கை தான் இந்த தாவீது வாழ்ந்து கொண்டு வந்தார். ஆனால் இந்த தாவீது வாழ்ந்து கொண்டு வந்தாலும் தேவனோடு இந்த தாவீதுக்கு நல்லதொரு நெருக்கம் இருந்தது. இந்த நெருக்கத்தினுடைய மிகுதியினாலே தான் அவர் இப்படிப்பட்டதான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும். இது ஆங்கில வேதாகமத்திலே சற்று கொஞ்சம் விளக்கமான வார்த்தையோடு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே நம்புகிறது என்று சொல்லி சொல்லாமல் நான் எதிர்பார்க்கிறது, எக்ஸ்பெக்டேஷன், நான் எதிர்பார்க்கிறது நான் தேடுகிறதான ஆண்டவரால் வரும். இன்னைக்கு நாம் அநேக காரியங்களை வந்து எதிர்பார்க்கிறோம். தேவனுடைய சன்னிதானத்தில் அநேக காரியங்களை வந்து எதிர்பார்க்கிறோம். ஆனால் எத்தனை காரியங்கள் நம் வாழ்க்கையிலே பெற்றிருக்கிறோம் என்றால் அநேகர் இந்த காரியங்களிலே குறைவுபட்டவர்களாகத்தான் காணப்படுகிறார்கள். நாம் எதிர்பார்க்கிறதான நன்மைகளை பெற முடியாதவர்களாக வந்து இருக்கிறோம். ஆனால் அந்த தாவீதுடைய அனுபவத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதான காரியங்கள் உண்டு. இந்த தானியேல் சாரி தாவீது தாவீது ஆண்டவரிடத்துல அவன் எதிர்பார்த்ததான காரியத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த தாவீது அவர் எதிர்பார்த்ததான காரியம் என்னவென்றால், நான் கோலியாத்தின் மேல் வெற்றி பெறுவேன், ஆண்டவர் எனக்கு வெற்றி தருவார் என்றதான ஒரு எதிர்பார்ப்பு இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்றினார். இந்த தாவீது இந்த எதிர்பார்ப்பை அவன் தேவனால் பெற்றுக்கொள்ளும்படியாக அவன் செய்ததான காரியம் என்னவென்றால், ஒன்றாவது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள்.
தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது.
தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. போதும். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. நாம் எதிர்பார்க்கிறதான காரியங்கள் நமக்கு வர வேண்டுமானால் நம்முடைய கண்கள் தேவன் பேரிலே இருக்க வேண்டும். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து நமக்கு ஜெயம் இல்லை. நாம் படுகிறதான பிரயாசத்தினால் ஒன்றுமே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டியதான காரியம் என்னவென்றால், ஆண்டவரே, என்னுடைய பிரயாசம் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததான நாட்களிலே ஆண்டவர் தெரிந்தெடுத்ததான சீசர்கள் அங்கே ஆண்டவரிடத்துல சொல்கிறார்கள், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்று ஒரு பலனும் வந்து என்ன செய்யவில்லை, கிடைக்கவில்லை. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள், நன்மையை பெற முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவருடைய வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் சற்று அப்புறம் தள்ளி கொண்டு போய், ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான வார்த்தையை அவர்கள் நம்பி போனார்கள். ஆண்டவர் காரியங்களை வாக்கு பண்ணும்போது ஏன், எப்படி, எதற்கு என்றதான் கேள்விகள் நம்முடைய இருதயத்திலே வராமல் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய கேள்விகளுக்கு தகுதியானவர் அல்ல. நாம் கேள்வி கேட்பதற்கு தகுதி கிடையாது. அவரிடத்திலே வழக்காடுவதற்கு நமக்கு அந்த அளவுக்கு பரிசுத்தமும் கிடையாது. ஆண்டவர் மேல் அவ்வளவு அன்பும் ஐக்கியம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு காரியம் செய்யலாம். இந்த தாவீது சொன்னது போல, நான் தேவனையை நோக்கி என்ன செய்திருக்கிறேன்? அமர்ந்திருக்கிறேன். தேவனையே நோக்கி அமர்ந்திருக்கிறேன். தேவனை நோக்கி அமர்ந்திருந்தவருடைய வாழ்க்கை வீணாக போவதில்லை. அவர்கள் ஆசீர்வாதத்தை பெறாமல் வந்து போவதில்லை. ஆனா இன்றைக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஜனங்கள் தேவனிடத்திலே தேடுவதற்கு பதிலாக எங்கே எங்கெல்லாமோ வந்து தேடுகிறார்கள். இந்த தாவீதினுடைய குடும்பத்திலே மிகவும் அற்பமாக எண்ணப்பட்டதான மனிதன் தான் யாரு? இந்த தாவீது. அவனோடு உடன் பிறந்தவர்கள் எல்லாம் மெத்த படித்தவர்கள், அரசாங்க வேலைக்காக படித்து அரசாங்க வேலையில் அமர்ந்திருந்தவர்கள் இந்த தாவீதினுடைய சகோதரர்கள். ஆனால் அவருடைய படிப்பை விட, அவர்கள் உயர்த்தப்பட்டதை விட, படிக்காமல் தன்னுடைய தகப்பன் ஈசாயுடைய சித்தத்தை செய்ததான இந்த தாவீதை கர்த்தர் வந்து என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். தாவீது எதிர்பார்த்ததான உயர்வை ஆண்டவர் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு உயர்வு தேவனிடத்தில் இருக்கிறது. தேவன் இந்த எந்த இடத்துல வைத்திருக்கிறார் அந்த இடத்துல இருக்க வேண்டும். தேவன் நம்மை என்ன செய்ய சொல்கிறார் அதை மட்டுமே நாம் வந்து செய்ய வேண்டும். தேவன் நமக்கு தந்திருக்கிறதான கடமைகளை, தேவன் நமக்கு தந்திருக்கிறதான வேலைகளை, ஒருவேளை அற்பமான வேலையாக இருக்கலாம், ஒருவேளை சிறிதான ஒரு வேலையாக இருக்கலாம், அந்த வேலையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தாவீது ஆண்டவர் இவரை உயர்த்துகிறதான வரைக்கும் இவர் தேவனையே நோக்கி அமர்ந்து கொண்டிருந்தார். தேவனுக்கு காத்திருந்ததான ஒரு மனிதர்.
இந்த தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் மூலமாக இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்பப்பட்டு ராஜாவாக அபிஷேகம் பண்ணாகிவிட்டது. இந்த தாவீது அபிஷேகம் பெற்று விட்டான். ராஜாவுக்குரிய அபிஷேகத்தை அவன் பெற்றுவிட்டான். இந்த ராஜாவுக்குரிய அபிஷேகத்தை அவன் பெற்றிருந்தாலும் தேவன் அந்த சிங்காசனத்தில் இவனை கொண்டு அவர் தூக்கி கொண்டு வைக்கிறதான வரைக்கும் அவர் மறுபடியும் போய் அந்த ஆடுகளை தான் வந்து என்ன செய்து கொண்டிருந்தார், மேய்த்து கொண்டிருந்தார். ஆண்டவர் சொல்லிவிட்டார் என்று சொல்லி தலைதறிக்க ஆடவில்லை. அபிஷேகம் என் மேல் வந்துவிட்டது என்று சொல்லி தலைதறிக்க ஆடவில்லை. சில ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுத்து விட்டால் போது அது நிறைவேறுவதற்கு முன்பதாகவே இவர்களுடைய வார்த்தைகள், இவருடைய பார்வைகள், இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து என்ன செய்துவிடும், மாறிவிடும். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்திற்கு நாம் நல்ல தீர்மானங்களை எடுத்து நாம் செயல்பட வேண்டும். என்னுடைய தலை வானபரியந்தம் உயர்த்தினாலும் நான் வந்து தரை மட்டும் தாழ்ந்தே நான் இருப்பேன். ஆண்டுடைய பாதத்தில் நான் வீழ்ந்தே இருப்பேன். ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் தேவன் மேல் உள்ளதான நம்பிக்கையை வந்து குறைக்காது. நாம் தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கு தரப்போகிற ஆசீர்வாதம் தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு என்னை வந்து பிரிக்காது. தேவனுடைய பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை விட்டு பிரிக்காது. தேவனுடைய சபையை விட்டு பிரிக்காது. தேவனுடைய ஊழியக்காரருடைய ஐக்கியத்தை விட்டு பிரிக்காது. இந்த சபையில வந்து சென்றவர்கள் ஏராளம் ஜனங்கள் உண்டு. எல்லாரும் நன்மையை பெற்றுதான் இந்த சபையை விட்டு கடந்து போனார்கள். ஆனால் இன்னைக்கு நிறைய பேரை காணவில்லை. ஆனா ஆண்டவர் உங்களை கிருபையாக இந்த சபையில அவர் நட்டு வைத்திருக்கிறார். நீங்க எல்லாம் என்ன செய்யப்பட்டு வைக்கிறீங்க? நாட்டப்பட்டிருக்கிறீங்க. நாட்டப்பட்டவர்களை புயலோ மழையோ வேற எந்த ஒரு காரியமோ உங்களை அசைத்து அழித்து விட முடியாது. ஆனால் நீங்கள் நாட்டப்படாமல் மண்ணிலே வந்து புதைத்து வைக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் ஒரு சிறிதான ஒரு மழையினுடைய வெள்ளம் கூட உங்களை அடித்து கொண்டு போய்விடும். நாட்டப்பட்டிருக்கிறதான அனுபவம். இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு சபை வந்து முக்கியம் இல்லை. அநேகருக்கு ஆண்டவர் முக்கியம் என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்த ஆண்டவர் முக்கியம் என்று சொல்கிறதான ஜனங்களுக்கு எந்த சபை இவர்களுக்காக ஜெபித்தது, எந்த சபை இவர்களுக்கு ஆலோசனை சொன்னது, எந்த சபை ஆண்டவரை காட்டி கொடுத்தது, எந்த சபை இவர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது, எந்த சபை இவர்களுக்கு சாட்சி சொல்ல கற்றுக் கொடுத்தது, எந்த சபை இவர்களுக்கு துதிக்க கற்றுக் கொடுத்தது, இதை மறந்துடுவாங்க. இன்னைக்கு அநேக ஜனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், இன்றைக்கு அநேக சபை வந்து என்ன செய்வதில்லை, மதிப்பதில்லை.
சபை என்பது கிறிஸ்துவின் சரீரமாகிய ஒரு பகுதி. இந்த சரீரத்தை ஆண்டவர் போஷித்து காப்பாற்றுகிறார். இன்னைக்கு உங்களில் அநேகர் பாதுகாக்கப்படுவது கிறிஸ்துவினுடைய சரீரத்தில் நீங்கள் அங்கமாக இருக்கிறபடினால்தான். சபை இன்றைக்கு ஒரு சபை விட்டு ஆயிரம் சபை கிடைக்கும். ஒருவேளை இந்த சபையில உங்களுக்கு பெரிய அளவுக்கு மதிப்பு வெளியே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்க வேற சபைகளுக்கு போனா எதிர்மால சந்தனம் கொண்டு வந்து மாலை போட்டு வரவேற்று உங்களுக்கு அங்க இருக்கிறதான ஸ்தானத்துல மிகப்பெரியதான ஸ்தானத்தை கொடுப்பதற்கு நிறைய ஊழியக்காரங்க வந்து ஆயத்தமாக என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. சபையை தேர்ந்தெடுப்பது நீங்கள் அல்ல, சபையை தேர்ந்தெடுத்து தந்திருப்பது யார் தான்? உங்களுக்கு ஆண்டவர் தான். ஆண்டவர் சபையை தேர்ந்தெடுத்து தந்திருந்தா அந்த சபையில நீங்கள் என்ன செய்திருப்பீங்க? நாட்டப்பட்டிருப்பீங்க. எந்த உயர்வும் எப்படி தேவனை விட்டு உங்களை பிரிக்க முடியாதோ அதே போல சபையை விட்டு உங்களை பிரிக்க மாட்டாது என்று சொல்கிறதான ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில் இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலலாம் மாறினா ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து என்ன செய்வார்? மனஸ்தாபப்படுவார். இந்த தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்ததான ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்ததான உயர்வு, இவைகளை எல்லாம் தன்னுடைய ஜீவ நாட்கள் பரியந்தம் அவர் மனதில் வைத்திருந்தார். நிறைய காரியங்கள் நம்மை விட்டு அகன்று போய் விடுகிறது. அவர் சொல்றாரு, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை என்ன செய்ய, அதைத்தான் நினைச்சிட்டே இருக்கோம். உயர்வை ஒருபோதும் தயவு செய்து நினைக்காதிருங்க. உயர்வு எல்லாம் ஒரு விக்கிரத்தால் வந்து போயிடும். அதன் மேல் அஸ்திபாரத்தை போடாதாங்க, அதன் மேல் நம்பிக்கையை போடாதிருங்க. அப்படி போட்டால் அது உங்களுக்கு தான் அது கேடாக வந்து முடிந்துவிடும். சவுல் எளிமையில இருந்து ஆண்டவர் அவனை தேர்ந்தெடுத்திருந்தார். ஆனா அந்த எளிமையில தேர்ந்தெடுத்தார் என்பதை அவன் என்ன செய்தான்? மறந்துட்டான். ஒரு நேரம் அவன் அந்த எளிமையை அவன் நினைவுகூரவில்லை. அந்த எளிமையான அந்த சூழ்நிலையை அவன் அறிக்கை செய்யவில்லை. ஆனால் தாவீது சொல்றாரு, நான் கறவலாடுகளின் பின்னாக நான் என்ன செய்தேன்? நான் ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்தேன். ஆண்டவர் என்ன இந்த தாவீது ஆண்டவர் சிநேகிக்க காரணம் அதுதான். நிரந்தரமாக நிலையாக ஆண்டவர் நம்மை சிநேகிக்க வேண்டுமானால் அவர் தருகிறதான நன்மையை நாம பெரியது என்று சொல்லி எண்ணாமல் தந்த ஆண்டவரை நாம பெரியவர் என்று சொல்லி வந்து என்ன செய்வோம்? எண்ணுவோம். அப்போது நாம் எதிர்பார்க்கிறதான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டா? பிள்ளைகளை பெற்றிருக்கிறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த பிள்ளை நல்லா படித்தால், நல்ல காலேஜில் படித்தால், நன்றாக படித்தால், திறமையாக இருந்தால் இவர் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக என் பிள்ளை உயர வேண்டும், சமுதாயத்துல குடும்பத்துல ஒரு உயர்வுக்கான ஒரு மனுஷனா இருக்க வேண்டும். அதை விட சபையிலும் உயர்வுக்குரியதான மனுஷனாக இருக்க வேண்டும். உயர்வு வந்ததற்கு பிறகு நாம எதையுமே அசட்டை பண்ணுகிறதான ஒரு மனநிலைமைக்கு போய்விடக் கூடாது. ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம், நீங்கள் எதிர்பார்க்கிறதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அது யாரால் தான் கிடைக்கும்? அவரால் தான் கிடைக்கும். படிப்பினால் அல்ல, வருமானத்தினால் அல்ல, நம்முடைய ஞானத்தினால் அல்ல, நம்முடைய புத்தியினால் அல்ல. ஏனென்றால் பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வசனம் ரொம்ப அருமையான வசனம். நான் அடிக்கடி நான் வாசிக்கிறதான ஒரு வசனம் தான். நீங்கள் பிரசங்கியில வந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள். ஒன்பதாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை வாசிங்க.
நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது,
ஆ சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஆ
ஓடுகிறதற்கு வேகமுள்ளவர்களின் வேகமும்
ஒருவன் ஓட்ட பந்தயத்துல ஓடி ஜெயிப்பதற்கு அவனுக்கு வேகம் இருந்தால் மட்டும் போதாது, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ
யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது.
ஒருத்தன் வந்து நேர்த்தியாக யுத்தம் செய்து வெற்றி பெறுவதற்கு அவனுக்கு பராக்கிரமம் இருந்தால் மட்டும் போதாது.
பிழைப்புக்கு ஞானமுள்ளவர்களின் ஞானமும் போதாது.
இந்த பூமியிலே ஒருவன் வந்து நன்றாக பிழைப்பதற்கு அவனுக்கு ஞானம் இருந்தால் மட்டும் போதாது.
ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது.
ஆஹ் ஒருத்தன் வந்து அவன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், உலக பிரகாரமான நன்மையை பெற வேண்டுமானால் அவனுக்கு புத்தி இருந்தால் மட்டும் போதாது,
தயவு அடைகிறதற்கு வித்வான்களின் அறிவும் போதாது.
அறிவும் போதாது.
அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
ஆ ஆ அவர்களுக்கு சமயமும் தேவனுடைய தேவன் செயல்படும், தேவன் நம்மில செயல்படும். தேவன் நம்மில செயல்பட்டால் தான் நாம் எதிர்பார்க்கிறதான நன்மைகள் கிடைக்கும். சில வேளை நம்ம தகுதிக்கு மிஞ்சி பெருசா எதிர்பார்க்கலாம். தாவீது எதிர்பார்த்தது பெருசா தானே எதிர்பார்த்தான். தாவீது அவனை போல ஒரு மனுஷனை மேற்கொள்வேன் என்று சொல்கிறதான் எதிர்பார்ப்பு இல்லை. அவனை விட பன்மடங்கு பராக்கிரமமும் ஆயுத பலமும் தோற்றத்தையும் உடையதான அந்த கோலியாத்தான் மேற்கொள்வை எதிர்பார்த்தான். கர்த்தர் அந்த எதிர்பார்ப்பை அவனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். நான் தாழ்வில் இருக்கிற உயர்வேன் என்று சொல்லி எதிர்பார்த்தான். ஆண்டவர் அவனை வந்து உயர்த்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிறதான நன்மைகளை இந்த மாதத்திலே கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாம் முழங்கால் படியிட்டு நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். இது ஒரு விசேஷித்த ஸ்தோத்திர கூட்ட ஆராதனை. அதிக நேரம் பேசலாம் என்றால் சமயம் இடம் கொடுக்கவில்லை. எனவே நாம் எதிர்பார்க்கிறதான முடிவை கர்த்தர் தருவார் என்றதான வார்த்தையின் அடிப்படையிலே உங்களுக்கு சொல்லப்பட்டதான வார்த்தைகளை நான் சுருக்கிக் கொள்கிறேன்.
இந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்க வேண்டாம், மனிதர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். சூழ்நிலைகளை எல்லாம் வென்றவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் ஆண்டவருக்கு காத்திருங்கள், அவரையே நோக்கி அமர்ந்திருங்கள். சூழ்நிலைகளை தயவு செய்து பாருங்கள், அவைகளெல்லாம் மாறி போய்விடும். நாம் சேவிக்கிறதான தேவன் மகா பெரியவர். நாம் சேவிக்கிறதான தேவன் சூழ்நிலைகளை எல்லாம் வென்றவர். உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளையும் வென்றெடுக்க செய்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த மேன்மை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக வரப்போற நாட்களிலே கட்டளையிடுவார். நான் நம்பி கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணுவோம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். சகல ஆசீர்வாதத்திற்கும் நன்மைகளுக்கும் ஊற்று உறைவிடமாய் இருக்கிறதான எங்கள் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, சென்ற நாட்களிலே எங்களை காத்தவர், வழி நடத்தினவர், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திலும் எட்டு மாதங்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எட்டு மாதங்களிலும் எங்களுக்கு நன்மை செய்து எங்களை ஆசீர்வதித்து இந்த ஒன்பதாவது மாதத்திலையும் எங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்ட இந்த இடத்தில் அழைத்து வந்தீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இவருடைய துதி ஸ்தோத்திரங்களை ஏற்றுக்கொண்டு மறுபடியுமாக எங்களை ஆசீர்வதித்தீரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வரப்போகிற நாட்களிலே நீங்கள் எங்களுக்கு தரப்போகிற ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடத்தில் இருந்துதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு என்று எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளும் உங்களிடத்தில் இருக்கிறது. உங்களுக்கு எதிர்பார்த்து தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை நம்பினவர்கள், உம்மை எதிர்பார்க்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டதில்லை, ஏமாற்றப்பட்டதில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே எங்களுக்கு தரப்போகிற எல்லா ஆசீர்வாதங்களும் நினைத்து நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தாவே, சமீபத்திலும் தூரத்திலும் இருக்கிற சபையோட அங்கத்தினர்கள், எங்களோட ஐக்கியப்பட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக காணப்படட்டும். எல்லாரும் செய்கிறதான வேலையை ஆசீர்வதிங்க. வேலை செய்வதற்கான சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கட்டளையிடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஞானம் கொடுங்க ஆண்டவரே. எல்லாருடைய போக்குவரவு பிரயாணங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா. எல்லாவற்றிற்கும் மேலாக முன் நாட்களை விட கர்த்தர் வரப்போற நாட்களை நாங்கள் ஆத்மீக காரியங்களிலே வளர்ந்து பெருக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அனுப்ப வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.